ஹே காய்ஸ், இன்றைக்கி ஆடி கிருத்திகை, கூடவே இன்றைக்கி கோகுலாஷ்டமியும் கூட. ஸோ காலையிலே பூஜைக்கான வேலையெல்லாம் எனக்கு நிறையா இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி தமிழுக்கு ஆஃபீஸ் லீவ் கிடையாது. ஸோ அவங்களுக்குமே நான் லன்ச் பேக் பண்ணணும் அப்படின்றதுனால காலையில் ஒரு 5:30க்கெலாம் எழுந்துட்டேன். எழுந்த உடனே ஃபஸ்ட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு லன்ச் வேலை முடிஞ்சிட்டாலே நான் சாமி கும்பிட்றது கொஞ்சம் நிதானமாக நிம்மதியாக கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சிம்பிளாக தான் குக் பண்ணியிருந்தேன். சாம்பாரும் உருளைக்கிழங்கு பொரியல் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு பிரசாதத்துக்கு வந்து கேசரி ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சாமிக்கு பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி கோகுலாஷ்டமி ப்ளஸ் ஆடி கிருத்திகை ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கிறதுனால காலையில் முருகனை கும்பிட்டுக்கலாம். ஈவினிங் தான் எப்போவுமே கோகுலாஷ்டமிக்கு கும்பிடுவோம். ஸோ ஈவினிங் வந்து கிருஷ்ணரை கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து முருகருக்கான பூஜையெல்லாம் பண்ணியிருந்தேன். வீட்டில் சாமி கும்பிட்டு முடித்த உடனே கோவிலுக்கு கிளம்பியாச்சு. அம்மா கூட தான் இன்றைக்கி கோவிலுக்கு போக போகிறேன். தமிழ் ஆஃபீஸ் கிளம்பும் போதே நாங்களும் சேர்ந்து கிளம்பிட்டோம். ஸோ அவங்க எங்களை வந்து பஸ் ஸ்டாப்பில் விட்டுருந்தாங்க. மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். கோவிலில் காமாட்சி அம்மனோட தரிசனம் எல்லாம் நல்லபடியாக கிடச்சிச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே உட்காந்து சஷ்விக்கு ஃபஸ்ட்டு இட்லி ஊட்டி விட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா வீட்டில் எதுவுமே நான் ஊட்டி விடலை. தூங்கி எழுந்திரிச்சு அப்படியே வெறும் வயிற்றோடு தான் குழந்தை வந்திருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டாச்சு. ஊட்டி விட்டதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பியிருந்தோம். இங்கேருந்து அப்படியே குன்றத்தூர் முருகன் கோவில் தான் போக போகிறோம். எப்போ குன்றத்தூர் முருகன் கோவில் அம்மா கூட நான் போனாலுமே ஃபஸ்ட்டு இங்கே மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில் போயிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் குன்றத்தூர் கோவிலுக்கே போவோம். ஸோ இங்கே நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக குன்றத்தூர் முருகன் கோவில் வந்தாச்சு. ஆடி கிருத்திகை கோவில் பயங்கரமாக கூட்டமாக இருக்கும்னு நினச்சி தான் வந்தோம். பட் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. இன்றைக்கி கோகுலாஷ்டமி அப்படின்றதுனாலயா என்னன்னு தெரியல, கோவில் ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ நல்லபடியாக சாமி பார்த்தாச்சு.
அன்சி அந்த பலூன் வாங்கலாம் சார்.
எப்படி எடுத்துட்டு போறது பஸ்ஸுல?
அதுதானே அது கேக்குதே.
பஸ்ல எப்படி எடுத்துட்டு போறது?
பலூன் வாங்கி தரலன்னு எவ்வளோ சோகமாக இருக்காங்க பாருங்கள். பட் அதை வாங்கி கொடுத்தாலும் அவங்க வச்சு விளையாட மாட்டாங்க. ஸோ எதுக்கு தேவையில்லாமல் வாங்கணும், அதுவும் இல்லாமல் பஸ்லேயும் எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்றதுனால தான் நான் வாங்கி கொடுக்கல. ஸோ அங்கேருந்து அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வரும்போதே லன்ச் டைம் வந்துருச்சு அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு சஷ்விக்கு லன்ச் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நானும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப சஷ்வியை தூங்க வச்சுட்டேன். தூங்கும் போதே இந்த சின்ன சின்ன அலங்காரமெல்லாம் சஷ்விக்கு கிருஷ்ணர் வேஷத்துக்கு பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தேன். ஏன்னா முழிச்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ ஒரு 5 o'clock போல் மஞ்சள் விநாயகர் மனையில் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா கிருஷ்ணரையும் அமர்த்திட்டு விளக்கேற்றிட்டேன். அதுக்கப்புறமா நான் செஞ்சுருந்த கொஞ்சம் பிரசாதம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா சஷ்வி குட்டியும் கிருஷ்ணர் அலங்காரத்தில் ரெடி பண்ணிட்டேன்.
கிருஷ்ணா கிருஷ்ணா குட்டி கிருஷ்ணா.
வணக்கம்.
வாவ்.
நில்லு நில்லு நில்லு. கிருஷ்ணா.
வணக்கம். வணக்கம்.
கிருஷ்ணா, இங்க பாருங்க.
அம்மா அம்மா.
இங்க பாரு, அம்மா பாரு, அம்மு.
விளக்கேற்றுனதுக்கப்புறமா கிருஷ்ணரை வீட்டுக்குள்ளே அழைக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக சஷ்வி குட்டியுடைய பாதமே வச்சு கிருஷ்ணரை அழைக்க ரெடி பண்ணியாச்சு. லாஸ்ட் இயரும் சஷ்வியை வச்சு தான் நாங்கள் கிருஷ்ணர் பாதம் போட்டிருந்தோம். ஸோ இந்த தடவையும் அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஷ்வியுடைய பாதம் வச்சு தான் கிருஷ்ணர் பாதம் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு 2 பாதம் மட்டும் தான் சஷ்வி நான் இந்த மாதிரி கால் தொட்டு பண்ணேன். அதுக்கப்புறம் தமிழ் சொல்லிட்டாங்க, நீ விட்டுரு, அவங்க இஷ்டத்துக்கே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்படி நடக்கிறாங்க அப்படின்றத பாருங்கள். ஸோ எப்படி வேணால் நடந்து வரட்டும், கிருஷ்ணர் வராரு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நானும் அப்படியே விட்டுட்டேன். ஸோ அழகாக கிருஷ்ணர் நடந்து வந்திருந்தார்.
இப்படி கும்பிடணும். ஆ ஆ சரி சரி.
கிருஷ்ணா.
ஹாய்.
ஹாய் சொல்றீங்களா கிருஷ்ணா?
லெங்கிஸ் லெங்கிஸ். நீ வேணா
எடுத்து விடு, எடுத்து விடு.
எடுத்துடலாமா எடுத்துடலாமா?
பொறுமையாயிடு, அப்படியே பிடிச்சி இழுக்காத.
சஷ்வி குட்டியை கிருஷ்ணர் அலங்காரத்தில் இன்றைக்கி நான் பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் என்னமோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்த்து ரசிச்சுட்டே இருந்ததில் கிருஷ்ணருக்கு வெண்ணெய் ஊட்டவே மறந்துட்டேன். ஸோ அவருக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணருக்கும் ஊட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறமா ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சஷ்வியை இந்த சேரில் உட்கார வச்சோம். பட் அவங்க வந்து அவங்களுடைய பப்ளு, அதாவது இந்த டெடி பியர் கூட தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் அவங்களுடைய பப்ளுவையும் தூக்கிட்டு வந்து அவங்களோட சேர்லேயே உட்கார வச்சு அதுக்கப்புறமா தான் ஃபோட்டோவாக இருந்தாலும் வீடியோவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டாங்க.
எடு எடு, போடு போடு. இங்க பண்ணுங்க, இங்க பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்றா, இப்படி பண்றா.
ஏய் ரவுடி கிருஷ்ணா.
ஸோ ஈவினிங்கில் கிருஷ்ணர் பூஜையை நான் இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி ஆடி கிருத்திகை, கோகுலாஷ்டமி ரெண்டுத்தையுமே நான் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். ஸோ ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணரும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.